அருவாமனை இதோட சரியான வழுவு நீக்கிய, அதாவது எழுத்து வழக்கு சொல் என்ன உங்களால சொல்ல முடியுதா பாருங்க. நீங்க Group 4 Group 2 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வழுவு சொற்கள் அதனுடைய திருத்தங்கள், சிம்பிளா சொல்ல போனா பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு, இதுல இருந்து கட்டாயமாக கேள்விகள் இடம்பெறும். ஒரு 5 சொற்களுக்கான எழுத்து வழக்கு, அதாவது பிழை நீக்கிய வழுவு நீக்கிய சொற்களை பார்க்கலாம். அருவாமனை நம்ம பேச்சு வழக்குல அருவாமனை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் பிழை நீக்கிய சரியான சொல் என்னன்னா அரிவாள் மனை. இல்ல அரிவாள் மனை, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அரிவாள் மனை. அடுத்ததா இறைச்சி, இதோடைய எழுத்து வழக்கு வழு நீக்கிய சொல் என்னன்னா இறைச்சி. இது மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க ஒண்டி குடித்தனம். ஓகேங்களா? ஒண்டி குடித்தனம் இது கூட நம்ம பேச்சு வழக்குல நிறைய யூஸ் பண்ற சொல் தான். இதற்கான சரியான சொல் என்னன்னா ஒன்றி குடித்தனம். ஓகேங்களா? ஒன்றி, ஓகேங்களா? ஒன்றின்னு இருக்கீங்க, ஒன்றி குடித்தனம். மற்ற சொல் அதேதான். ஓகேங்களா? ஒன்றி குடித்தனம். ஓகேங்களா? அடுத்ததா புழக்கடை. என்ன சொல்லே புதுசா இருக்கே அப்படின்னு தோணலாம். புழக்கடை சரியான எழுத்து வழக்கு வழு நீக்கிய சொல் என்னன்னா புறக்கடை. ஓகேங்களா? புறக்கடை. அடுத்ததா கடப்பாறை, இதோட எழுத்து வழக்கு என்ன, வழு நீக்கிய சொல் என்ன அப்படின்னு கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. சரியான ஆன்சரை ஓகேங்களா யார் கமெண்ட் பண்றீங்களோ அந்த ஆன்சரை பின் பண்ணி வைக்கிறோம். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 5 சொற்களும் நமக்கு எக்ஸாமுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நன்றி.